இந்த வருட இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது உங்களோட பொருளாதார மேன்மை மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மரியாதை, பதவி, பட்டம் எல்லாத்தையுமே இந்த வருடம் பெற்று தந்துடும். ஒரு ஆர்கனைசேஷனுக்கு கீழே வேலை செய்கிறவங்களுக்கு. அப்போ தொழில் பண்ணுறவங்களுக்கு எதுவும் கிடையாதா அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஆவரேஜான பீரியட் தான், <laughs> சரிங்களா? ஏன்னா பத்தாம் இடம். அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்குது sri vishnu jothidam. நான் உங்க லட்சுமி நாராயணன். நாம இந்த வீடியோவில் பார்க்க போகிற தலைப்பு மகர ராசிக்கு இந்த வருடம் நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சி எந்த மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மொத்தம் மூணு செக்ஷனாக இருக்க போகுது. அதாவது ஃபர்ஸ்ட் எல்லா ராசிக்குமான பொது பலன். இது வந்து ராசிப்படி இல்லாம உங்க ஜாதகத்தின் அடிப்படையில் பிருகுநந்தி நாடி முறைப்படி குரு பகவான் பயிற்சி ஆகிறதுனால உங்க ஜாதக கட்டத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வச்சு அதோட பலன்கள் இருக்க போது அது அந்த செக்ஷன்ல நான் கொஞ்சம் டீட்டெயிலாக விளக்குறேன். இது வந்து எல்லாருக்கும் பொதுவான ஒரு விளக்கம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரு பயிற்சியோட முக்கியமான பலன்கள் மகர ராசிக்கு. மூணாவது தசாபுத்தியின் அடிப்படையில் மகர ராசிக்காரர்கள் இந்த குரு பயிற்சி பலனை எவ்வளவு பர்சன்டேஜ் அனுபவிப்பாங்க, உங்களுக்கு இப்போ என்ன தசை நடக்குது, அந்த தசையின் அடிப்படையில் குரு பயிற்சி பலன்கள் எவ்வளவு அப்படிங்கிறத மூணாவது செக்ஷனில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ ஒரு சின்ன வீடியோ தான், கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல புரிதல் இருக்கும். அப்படி உங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னா ஒவ்வொரு செக்ஷனுக்கு உண்டான டைம் ஸ்டாம்பை கீழே டெஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கோம், முதல் கமெண்ட்லையும் பின் பண்ணி வச்சிருக்கோம், மறக்காம போய் செக் பண்ணி பாருங்க. டைம் வேஸ்ட் பண்ணாமல் இன்னைக்கு வீடியோக்கு போயிடலாம். அதுக்கு முன்னால் என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் என்ன நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். வாங்க இன்னைக்கு வீடியோக்கு போகலாம். சொன்னபடியே இந்த வருடம் பதினைந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, ஆக்சுவலாக பதினாலாம் தேதி நைட்டு நமக்கு வந்து விடியறது தான் கணக்கு அப்படிங்கிறதுனால நான் பதினைந்து பதினைந்துன்னு எங்களோட வீடியோவில் சொல்கிறோம். ஸோ நிறைய பேர் அதுலேயும் கமெண்ட்ல கேட்டிருக்கீங்க பதினாலா பதினஞ்சா அப்படின்ட்டு. பதினஞ்சுனே வச்சுக்கோங்க, சரிங்களா? பதினாலாம் தேதி நள்ளிரவு அப்படின்னு நம்ம போட முடியாது இல்லையா? அதனால பதினஞ்சாம் தேதி பதினைந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு குரு பயிற்சி நடக்குது. இந்த குரு பயிற்சியில குரு பகவானானவர் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சியாக போறார். இது மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ஐந்துல இருந்து ஆறு, அதுக்கான பலன்களை நம்ம ரெண்டாவது செக்ஷன்ல பார்ப்போம். இப்போ வந்து உங்களோட ஜாதக கட்டத்தை நீங்க எடுத்துக்கணும். உங்களுக்கு ஒரு கட்டம் இருக்கும், உங்களோட பிறந்த ஜாதக கட்டம் இருக்கும். அந்த கட்டத்துல இப்போ நான் அந்த ஸ்கிரீன்ல ஒரு புள்ளி வச்சு காட்டுறேன் பாருங்க. இந்த இடங்கள்ல உங்களோட ஜாதகத்துல சுக்கிரன், புதன், சனி இந்த மூணு கிரகங்கள் இருக்குது அப்படின்னா, அதாவது மிதுனம், துலாம், தனுசு, கும்பம், இந்த நாலு ராசிகள்ல உங்க ஜாதகத்துல நான் சொல்லக்கூடிய சுக்கிரன், புதன், சனி இந்த மூணு கிரகங்கள் இருந்துச்சு அப்படின்னா இந்த குரு பெயர்ச்சி மிகச்சிறந்த ராஜயோக குரு பெயர்ச்சி. அது வந்து பொருளாதாரத்துல சனி கொடுக்கக்கூடிய தொழில், வேலை, பொருளாதாரம் அப்படிங்கிறது ரொம்ப அருமையா இருக்கும். அதே மாதிரி சுக்கிரன் கொடுக்கக்கூடிய சுபகாரியங்கள், லக்ஸரி, வீடு, வாகனம், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இந்த வருடம் கிடைக்கும். புதன் கொடுக்கக்கூடிய கல்வி, கல்வியினால சிறப்பு, மரியாதை, நிறைய விஷயங்கள் கத்துக்கிறது. அடிப்படையில் நம்ம வந்து ரெஃப்ரெஷ் ஆகணும் அப்படின்னா புதனுக்கு குருவோட தொடர்பு வேணும். ஸோ அந்த அமைப்புகளும் இந்த குரு பெயர்ச்சியின் மூலமா சரியா வரும். இதுல இந்த மூணு கிரகங்களுமே இல்லை, எங்களுக்கு சூரியன், செவ்வாய் அந்த மாதிரி வேற வேற கிரகங்கள் இருக்கு அப்படின்னா அந்த கிரகங்களோட காரத்துவங்கள் வரும். ஆனால் நீங்க மகர ராசியில இருக்கிறதுனால இந்த குறிப்பிட்ட இந்த மூன்று இணைகள் இருக்குதா அப்படிங்கிறத பாருங்க. இது இல்லைனாலும் கவலைப்பட வேண்டாம். உங்களோட ஜாதகத்தின் அடிப்படையில் நல்லா தசாபுத்திகள் நடக்குதா அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துருவோம். இது பிருகுநந்தி நாடியின் அடிப்படையில் இந்த வருடத்துக்கான குரு பெயர்ச்சி பலன்கள். நீங்க எந்த ராசியினராக இருந்தாலும் இந்த பர்டிகுலர் பலன் அப்படிங்கிறது துல்லியமா இருக்கும். இதுல உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்துச்சுனாலும் கண்டிப்பா கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அடுத்தது இந்த வருடத்தோட முக்கியமான ஒரு விஷயம். ஸோ அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரு பயிற்சியில மகர ராசிக்கு குரு பயிற்சி எப்படி இருக்கும்? சொன்னபடியே ஐந்தாம் இடத்துல இருந்து ஆறாம் இடத்துக்கு போறாரு. உங்களுக்கே தெரியும், திரிகோண ராசியிலிருந்து மறைவு ஸ்தானத்துக்கு போறாரு. ஏதாவது பிரச்சனைகள் இருக்குமா, நோய் நொடி எதுவும் வருமா அப்படின்னு நிறைய சந்தேகம் இருக்கும். அதை விட முக்கியமா இந்த வருடம் நடந்த சனி பயிற்சியில உங்களுக்கு ஏழரை சனி முடிஞ்சிருக்கு. ஸோ அதை பத்தின வீடியோக்கள்லாம் நம்ம போட்டிருந்தோம். அதே மாதிரி தான் மகர ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரு பயிற்சியும் ஒரு எண்பது சதவீத நல்ல பலன்களை தான் கொடுக்க போகுது. அற்புதமான பலன்கள். ஏன்னா ஆறாம் இடம்ங்கிறது உபஜயஸ்தானம். எட்டாம் இடத்துல மறையிறதை விட ஆறாம் இடத்துல குரு மறையிறது நன்மை தான். குறிப்பா வெளிநாடு, வெளியூர்ல வேலை செய்யக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு மிகச்சிறந்த நன்மைகள் அப்படிங்கிறது ஏற்படும். சொந்த ஊரை விட்டு தள்ளி இருக்கிறீங்களா, கவலையப்பட வேண்டாம், உங்களுக்கு இந்த குரு பயிற்சி நன்மைகளை செய்யும், என்ன தசை நடந்தாலும். அடுத்தது ஆறாம் இடம் குறிக்கக்கூடிய ஒரு நபருக்கு கீழே வேலை செய்யறவங்க, அதாவது ஒரு ஆர்கனைசேஷனுக்கு கீழேயோ ஒரு நபருக்கு கீழேயோ ஒரு கார்பரேட்டுக்கு கீழேயோ வேலை செய்யற மகர ராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் அற்புதமான ஒரு காலகட்டம். ஏன்னா மிதுனம் மிதுனம் வந்து பாத்தீங்கன்னா வேகமாக செய்யக்கூடிய விஷயங்களை குறிக்கும். காற்று ராசி, காற்று, மிதுனம், அந்த புதனோட தன்மை எல்லாம் சேர்ந்து அந்த குருவை வேகமா செயல்பட வைக்கும். அதனால இந்த வருட இந்த குரு பயிற்சி அப்படிங்கிறது உங்களோட பொருளாதார மேன்மை மட்டும் இல்லாம உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மரியாதை, பதவி, பட்டம் எல்லாத்தையுமே இந்த வருடம் பெற்று தந்துரும். ஒரு ஆர்கனைசேஷனுக்கு கீழே வேலை செய்யறவங்களுக்கு. அப்ப தொழில் பண்றவங்களுக்கு எதுவும் கிடையாதா அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஆவரேஜான பீரியட் தான், <laughs> சரிங்களா? ஏன்னா பத்தாம் இடத்துக்கு குருவோட பார்வை இருக்கு, இருந்தாலும் ஆறாம் இடம் ஆறாம் இடம் வலுப்பட்டுருச்சுன்னா கடன் வரும். கடன் வாங்கி அதிகமாக ரிஸ்க் எடுக்கிற மகர ராசிக்காரர்கள் இந்த குரு பயிற்சியில கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஆனா ஒரு நல்ல விஷயம், சனி பயிற்சி ஆயிருக்கிறதுனால உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைச்சிருக்கும். இன்னுமே இந்த குரு பயிற்சியும் ஆறாம் இடத்துக்கு வந்து ராகுவை பார்க்க ஆரம்பிப்பாரு. ராகு கேது பயிற்சிக்கு நம்ம தனியாக வீடியோ போடுவோம். அந்த ராகுவை பார்க்கும்போது இன்னும் நமக்கு பொருளாதார ரீதியாக நம்ம எடுக்கக்கூடிய முடிவுகளில் பெரிய பெரிய அந்த ஒரு பிரேக் த்ரூஸ், அதாவது வெற்றி அப்படிங்கிறது கிடைக்க ஆரம்பிக்கும். இது போக இந்த ஆறாம் இடத்துக்கு வரக்கூடிய குரு பகவான் உங்க ராசிக்கு ரெண்டாம் இடம், பத்தாம் இடம், பன்னெண்டாம் இடம் இந்த மூன்று இடங்களையும் பார்க்கிறாரு. ஸோ ரெண்டாம் இடம், பத்தாம் இடம் அப்படின்னா உங்களுக்கு என்னன்னு தெரியும், பணபரஸ்தானம். ரெண்டு ஆறு பத்து இந்த மூணு வந்து பணபரஸ்தானம். பணபரஸ்தானம்னா ஒரு நபர் ஒரு வேலையோ இல்லை ஒரு தொழிலோ பண்றாருன்னு வைங்களேன், அதோட எண்டு ரிசல்ட் அப்படிங்கிறது ப்ராஃபிட் ஆர் சம்பளம், அடிப்படையில் பொருளாதாரம். ஒரு நபருக்கு கீழே வேலை செய்யறது அப்படிங்கிறது ஆறாம் இடம். நம்ம முதலாளியா இருக்கிறோம் அப்படின்னா அது பத்தாம் இடம். இந்த ரெண்டுக்குமான அடிப்படை வந்து ரெண்டாம் இடம். இந்த ரெண்டாம் இடத்தோட பணம் வந்தா மட்டும்தான் அந்த ஆறாம் இடமும் பத்தாம் இடத்துக்கு உண்டான மரியாதை கிடைக்கும். இதுதான் விஷயம். இந்த ஆறாம் இடத்துல ஒரு சுபகிரகம் வந்து இந்த திரிகோண தொடர்பு ஏற்படும் போது ஒட்டுமொத்தமா வீட்டில் உங்களோட பொருளாதார அடிப்படையில் நீங்க முயற்சி பண்ணிட்டு வந்த எல்லா விஷயத்திலையுமே வெற்றி கிடைக்கும். நீங்க வேலை செய்றீங்களோ அல்லது தொழில் பண்றீங்களோ, வேலை செய்றவங்களுக்கு கொஞ்சம் அதிகமான ப்ரையாரிட்டி நான் கொடுப்பேன். காரணம் என்னன்னா ஆறாம் இடத்து குரு மிகச்சிறந்த நன்மைகளை தரும். அதே மாதிரி பன்னெண்டாம் இடத்தையும் பார்க்கறதுனால வெளியூர், வெளிநாடு, குறிப்பா வெளிநாட்டில் இருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு சொந்த ஊரை விட்டு வெளியில இருக்கிறீங்க, நீண்ட நாள் வெளியில இருக்கிறீங்க, ஆனா பெரிய ரெஸ்பான்ஸ் இல்லை, ரெகக்னேஷன் இல்லை, நம்ம வேலை செய்கிற அந்த ஒரு உழைப்புக்கான சரியான ஊதியம் இல்லை, இதெல்லாம் நிறைய கஷ்டப்பட்டிருப்பீங்க. கடந்த ஐந்து வருடம் முழுக்க முழுக்க கஷ்டம் தானே. ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்தே உங்களுக்கு வந்து கடுமையான ஒரு தோஷமான ஒரு காலகட்டம் தான். அதுவே இந்த மார்ச் மாதம் தான் முடிஞ்சிருக்குது. இது ஆடட் அட்வான்டேஜ். இந்த பன்னெண்டாம் இடத்துக்கு குருவோட பார்வை இருக்கிறதுனால இந்த வெளிநாடு வெளியூரில் இருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு பொருளாதார ரீதியான ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். ஸோ இதெல்லாம் விட்டுருவோம், பொருளாதாரம் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டீங்க. அப்போ வேற எதுவும் இன்டர்னல் இஷ்யூஸ் எதுவும் வருமா அப்படின்னா ஹெல்த் ரிலேட்டடாக கொஞ்சம் கவனிக்க வேண்டியிருக்கு. ஏன்னா ஆறாம் இடத்துல இருந்து பன்னெண்டாம் இடத்தை தொடர்பு கொள்ளக்கூடிய குரு பகவான் வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை கொடுப்பார். புறம் சார்ந்த வாழ்க்கையில தான் மிகச்சிறந்த தன்மைகளை கொடுத்துட்டு அகம் சார்ந்த வாழ்க்கையாகிய நம்மளோட குடும்ப உறவுகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களாகட்டும் உடல் நலமாகட்டும் இதுல ரெண்டுலையுமே உங்களை கவனம் செலுத்த வைப்பார். குறிப்பா உடல் நலம் தாங்க, வேற எதுவுமே இல்லை. உங்களோட உடல் நலத்தை நீங்க இன்னும் கொஞ்சம் கூடுதல் அக்கறையோட பார்த்துக்கணும். தூக்கமின்மை, ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன் இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். ஆறாம் இடம் வயிறை குறிக்கிறதுனால வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஃபுட் பாய்சன், லூஸ் மோஷன் மாதிரியான விஷயங்கள் அடிக்கடி வரும். இதெல்லாம் ரொம்ப நார்மல் தான், ரொம்ப ஒரு மைல்டான எஃபெக்ட்ஸ் தான். இதை தாண்டி வேற எந்த பெரிய ஆபத்துகளும் கிடையாது அப்படிங்கிறதையும் இந்த நேரம் நம்ம சொல்லலாம். இது போக இந்த ராகு கேது பயிற்சி இன்னும் நல்லா இருக்கு. ரெண்டாம் இடத்துக்கு ராகு வராருன்னு பயப்பட வேண்டாம். ஏன்னா குருவோட பார்வை ரெண்டாம் வீட்டுக்கு விழ போகுது. அது ஒரு அற்புதமான நேரம். பேசிக்கா இந்த குரு பயிற்சி மகர ராசியை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க பணம் சார்ந்த, பொருளாதாரம் சார்ந்த பெரிய வெற்றிகளை தான் கொடுக்க போகுது. அகம் சார்ந்த வகையில உடல் நலத்தை கண்டிப்பா பார்க்கணும். குடும்ப உறவுகளில் சின்ன சின்ன சிக்கல்கள் ஏற்படும். ஆனா அது நடைமுறை சிக்கல்கள் தான். அதை ஈஸியா தீர்த்து கொண்டு வந்துடலாம். இதுலயும் பெருசா வந்து நீங்க இன்வால்வ் ஆகாதீங்க. பொதுவாகவே மகர ராசியோட குணமே எப்படின்னா, ஒரு இடத்துல கான்ஃபிளிக்ட் இருக்கு அப்படின்னா அதை வந்து உடனடியாக அதை அந்த முரண்பாட்டை தீர்க்கிறதுக்கு நிறைய முயற்சி பண்ணுவீங்க. அந்த முயற்சியினால நம்மளோட எனர்ஜி அப்படிங்கிறது வேஸ்ட் ஆகும். அதுக்கு நம்ம வேலையை பார்த்துட்டு போயிடலாமேன்னு அப்புறம் வந்து யோசிப்பீங்க. புரியுதுங்களா? இதுதான் அந்த உறவுகளுக்கு இடையில இருக்கக்கூடிய முரண்பாடுகளை நம்ம தீர்க்கணும்னு அவசியம் கிடையாது. அதுவே காலப்போக்கில் தீந்துரும். நம்மளோட வேலை இந்த நேரம் வந்து பாத்தீங்கன்னா இப்போ தான் ஏழரை சனி முடிஞ்சிருக்குது. குருவும் ஒரு வகையில சாதகம் தான். ஆறாம் இடத்துக்கு வந்து பத்து பன்னெண்டாம் இடங்களை பார்க்குறாரு. இவ்வளவு நாள் உங்களுக்கு இருந்த பெரிய சேலஞ்சே என்னன்னா இந்த பொருளாதாரமும் இந்த வேலையில கிடைக்கக்கூடிய ப்ராப்பர் ரெகக்னேஷனும் இல்லாததுதான். அந்த அமைப்புகள் எல்லாம் இந்த நேரம் சேர்ந்து வர்றதுனால இதை பத்தியும் யோசிக்காம உங்களோட முயற்சிகளை இன்னும் வலுவா அக்ரஸிவா போட ஆரம்பிங்க. கடைசியா தசாபுத்திகளின் அடிப்படையில மகர ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். அதுக்கு முன்னால உங்களுக்கு இப்போ என்ன தசை நடக்குதுன்னு தெரியணும் இல்லையா? இது நீங்க நிறைய வீடியோல பார்த்திருப்பீங்க. இருந்தாலும் இந்த ஸ்லைடை நான் காட்டுறேன். நீங்க மகர ராசியா பிறந்தாலே இந்த மூன்று நட்சத்திரத்துக்குள்ள தான் ஏதாவது ஒண்ணுல பிறந்திருக்கணும். உங்களோட நட்சத்திரத்துக்கு நேரா இப்போ உங்களோட வயதுக்கு நேரா இப்போ என்ன தசை நடக்கு அப்படிங்கிறத நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ உங்களுக்கு புதன் தசையோ சுக்கிர தசையோ சுபர்கள் பார்வை பெற்ற அல்லது சுபர்களோட வீட்டில் இருக்கக்கூடிய ராகு தசையோ நடந்தது அப்படின்னா நூறு சதவீத நல்ல பலன்களை இந்த குரு பயிற்சியின் மூலமா நீங்க எதிர்பார்க்கலாம். இதுல வந்து எனக்கு புத்தி தான் நடக்குது, எனக்கு சுக்கிர புத்தி தான் நடக்குது. சுக்கிர தசை பொதுவாக வராது. சுக்கிர தசை வந்து ஒரு எண்பது தொண்ணூறு வயசுக்கு மேல தான் வரும். எந்த நட்சத்திரமா இருந்தாலும் மகர ராசியில உங்களுக்கு சுக்கிர புத்தி நடக்குது, ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். இது முதல் வேரியன்ட். ரெண்டாவது வேரியன்ட்ல அதாவது மூணு ஸ்டார், ஃபர்ஸ்ட் உள்ளது அஞ்சு ஸ்டார், சரிங்களா, ஃபைவ் ஸ்டார், அது அவங்கெல்லாம் வந்து ஃபைவ் ஸ்டார் கேட்டகரி. அடுத்தது த்ரீ ஸ்டார் வாங்கக்கூடிய எழுபத்தஞ்சு சதவீத நல்ல பலன்கள் வாங்கக்கூடிய தசைகள் இதெல்லாம் அப்படின்னா சனி தசை, சனி வந்து சுபகிரகத்தோட பார்வையில் இருக்கணும். அப்புறம் புதன் தசை, புதன் வந்து பாபகிரகத்தோட பார்வையில் இருக்கலாம். இதுல ஒரு வித்தியாசம் இருக்கு பாருங்க. முதல்ல நம்ம சொன்ன அந்த ஃபைவ் ஸ்டார் கேட்டகரியில் இருக்கக்கூடிய புதன் வந்து எந்த பாபகிரக தொடர்பும் இல்லாம இருப்பார். அவர் நார்மலா இருந்தாலே போதும். சுபர்களோட தொடர்பு பெற்றா கூடுதலான பலன்கள் தான். இந்த கேட்டகரியில் வரக்கூடிய புதன் வந்து பாபகிரக தொடர்பு பெற்றிருப்பாரு. ராகு தசை, ராகுவும் அதே மாதிரி பாபகிரக தொடர்பு பெற்றிருப்பாரு. குரு தசை நார்மலான குரு தசை, சரிங்களா? இந்த நான்கு தசைகள் நடக்கிறவங்களுக்கு எழுபத்தஞ்சு சதவீத குரு பயிற்சி பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்கும். நல்ல பலன்கள். நான் சொல்லக்கூடிய இந்த பொருளாதாரம் அடிப்படையில் உங்களோட வேலை, தொழில், குடும்பம், இந்த மாதிரி விஷயங்கள் நான் சொன்ன பலன்கள் எல்லாத்துலேயுமே எழுபத்தஞ்சு சதவீத பலன்கள் கிடைக்கும். மூணாவது வேரியன்ட்ல பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்டார், அதாவது ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வாங்கின தசைகள் இதெல்லாம் அப்படின்னா செவ்வாய் தசை, சந்திர தசை, சூரிய தசை. இந்த மூன்று தசைகளுமே ஒரு இருபது வயசுக்குள்ளேயே முடிஞ்சிடும். அதனால இதை வந்து பெருசாக நம்ம கவனிக்க வேண்டாம். இப்போ நம்ம வீடியோக்களை எப்படியும் ஒரு இருபத்தி ஐந்து வயதுக்கு மேலே உள்ளவங்க தான் பார்ப்பாங்கன்னு நான் நம்புறேன். அது எப்படின்னு தெரியல. ஆனால் இந்த மூன்று தசைகள் நடக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அப்புறம் இருபத்தஞ்சு சதவீதம், அதாவது ஒரு ஸ்டார் மட்டும்தான் வாங்குற அந்த தசைகள் இதெல்லாம் அப்படின்னா சனி தசை, சனி வந்து பாபகிரகத்தோட தொடர்பு பெற்றிருக்கணும். அப்புறம் செவ்வாய் தசை, செவ்வாயும் பாபகிரகத்தோட தொடர்பு பெற்றிருக்கணும். குரு தசை, குருவும் பாபகிரகத்தோட தொடர்பு பெற்றிருக்கணும். இந்த மூன்று தசைகளும் பாபர்களோட சேர்க்கை அல்லது பாபர்களோட வீடு. இந்த பாபகிரக தொடர்பு இல்ல சுபகிரக தொடர்புனா அது ஒரு சந்தேகம் வரும். சுபர்களோட தொடர்பு அப்படின்னா சுபர்களோட வீடாகிய சுக்கிரனோட வீடுகள், குருவோட வீடுகள், வளர்பிறை சந்திரனோட வீடுகள் அல்லது புதனோட வீடுகள், இந்த வீட்டில் இருந்தா மட்டும்தான் சுபர்களோட தொடர்பு, அல்லது அந்த வீடுகளில் அந்த சுபர்களோடைய சேர்க்கை பெற்றிருக்கணும். அப்படியே நம்ம பாபர்கள் அப்படின்னு நம்ம எடுத்தோம் அப்படின்னா சனியோட வீடு, செவ்வாயோட வீடு, சேர்க்கை அப்படின்னா சனியோட சேர்க்கை, செவ்வாயோட சேர்க்கை, ராகு கேதுக்களோட சேர்க்கை, இவங்க தான் பாபகிரகங்கள். இது உங்களுக்கு எளிதாக புரிஞ்சிடும். ஸோ இந்த இருபத்தஞ்சு சதவீதம் வாங்கக்கூடிய தசைகள் இதெல்லாம் சனி, செவ்வாய், குரு, இந்த மூன்றுமே பாபகிரகங்களோட சேர்க்கை பெற்ற தசைகள். இந்த மூணும் உங்களுக்கு இருக்குதா அப்படிங்கிறத பாருங்க. ஆக்சுவலாக நாலு நாலு வேரியன்ட்ல நீங்க இருக்கிறீங்களா அப்படிங்கிறத பாருங்க. இதுல உங்களுக்கு எதுவும் சந்தேகங்கள் அல்லது குழப்பங்கள் இருந்தா கூட கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அவ்வளவுதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ தொடர்பான ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா சொன்னபடியே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் என்னை நீங்க தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் இதே போன்றதொரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.